அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று செவ்வாய்க்கிழமை இந்த இரண்டு பொருட்களை முருகன் பாதத்தில் வையுங்க, கோடி கடனும் நொடியில் தீரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி எந்த இரண்டு பொருட்களை நம்ம வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை கடனை தீர்ப்பதற்குண்டான நாள், இது எல்லாருக்குமே தெரியும். இந்த செவ்வாய்க்கிழமை எக்காரணத்தை கொண்டும் கடன் நம்ம வாங்குவதை தவிர்க்க வேண்டும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, செவ்வாய்க்கிழமை கடன் வாங்குனீங்க அப்படின்னா அவ்வளவு எளிதில் உங்களால் அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாது. அந்த கடனை கொடுப்பதற்குள்ளார நீங்கள் ஒரு வழி ஆயிடுவீங்க. ரொம்ப எமர்ஜென்சி சூழ்நிலையாகவே இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி வச்சு நீங்கள் அடுத்த நாளோ இல்லை முந்தைய நாளோ கூட நீங்கள் கடனை வாங்கிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்குவதை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்குரிய நாள். எப்பொழுதுமே கார்த்திகை மாதம் முழுவதும் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் நாம் வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். அப்படிப்பட்ட இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை அன்று ரொம்பவே எளிமையாக நம்முடைய வீடுகளில் முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்யலாம். இப்போ நிறைய வந்துட்டு பேருக்கு சொந்த வீடு வேணும் அப்படின்னு நிறைய பேர் யோசிப்போம். ஆனால் எல்லாருக்குமே சொந்த வீடு ஈஸியாக கிடச்சிருதா அப்படின்னா கிடையாது. அப்போது நம்மளுக்கும் சொந்த வீடு வேண்டும் அப்படிங்கிறவங்க இந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த வெற்றிலை தீபம் நிறைய பேர் வீடுகளில் ஏற்றலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறீங்க. தாராளமாக ஏற்றலாம். நம்ம இப்போ அரச இலை தீபம், மிளகு தீபம், வெண்பூசணிக்காய் தீபம் இந்த மாதிரி பரிகார தீபங்கள் வீட்டில் ஏற்றக்கூடாது. ஆனால் இந்த வெற்றிலை அப்படிங்கிறது வெற்றியை குறிக்கக்கூடியது. மகாலட்சுமிக்கு உகந்த பொருள் வெற்றிலை. நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே இந்த வெத்தலை பாக்கா தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அப்படிப்பட்ட இந்த வெற்றிலையில் வந்து நம்ம ஒரு 6 வெற்றிலை நல்ல சுத்தம் நல்ல முழுமையாக இருக்கக்கூடிய வெற்றிலையாக எடுத்துக்கோங்க. காம்பை நீக்கிருங்க. என்னதான் வெற்றிலையாகவே இருந்தாலும் அதனுடைய காம்பு பகுதியில் வந்து மூதேவி வாசம் செய்கிறாள். அப்போ அந்த காம்பை கிள்ளிட்டு சந்தனம் குங்குமம் வச்சு ஒவ்வொரு வெற்றிலையின் மேலே ஒரு மண் அகல் விளக்கு வச்சு நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றி முருகப்பெருமான வழிபாடு செய்யலாம். அடுத்தது இந்த செவ்வாய்க்கிழமையில் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன், கஷ்டங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்க வேண்டும் அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்கள் முருகன் பாதத்தில் வைங்க. நிறைய பேருக்கு இந்த கடன் பிரச்சனை தான் பெரும் பிரச்சனையாக இருக்குது. இந்த கடன் பிரச்சனையை தீர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு வந்து முடிவு கிடச்சிரும். ஏன்னா இந்த பணப்பிரச்சனையால் தான் நம்மளுக்கு வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் நம்மளுக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இரண்டு பொருட்கள் நம்மளுக்கு வேண்டும். மாலை நேரத்தில் நீங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்ம செஞ்சுக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் திருவுருவப்படத்தை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. செவ்வரளி மலர்கள் கிடைத்தால் முருகப்பெருமானுக்கு வைங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வரளி மலர்கள் வாங்கி நீங்கள் முருகப்பெருமானுக்கு சாத்தி வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் வந்து குறையும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சிகப்பு நிற மலர்கள் வந்து செம்பருத்தி மலர் வைக்கலாமான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. தாராளமாக வச்சுக்கலாம். அடுத்தது தீபம். நான் எப்பொழுதும் சொல்கிற மாதிரி தான் வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. எதுவுமே வேண்டாம். ஒரு சாதாரண ஒரு பாக்குத்தட்டு எடுத்து அதில் மண் அகல் விளக்குகள் 6 அப்படிங்கிற எண்ணிக்கையில் வச்சு நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. அடுத்தது நெய்வேத்தியம். நீங்கள் வந்து ஒரு டம்ளர் பால் கூட வச்சுக்கலாம். ரொம்ப எளிமையாகவே நீங்கள் வைங்க. அதில் பாலில் வந்து ஏலக்காயும் தேனும் கலந்து வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருட்களை கையில் வச்சுக்கோங்க. ஒன்று சுக்கு, இன்னொன்று வசம்பு. இது வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த சுக்கு. அதாவது சுக்குக்கு மிந்தின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுளும் இல்லை அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கு இணங்க நம்ம வந்து அந்த சுக்கு வந்து ஒரு துண்டு எடுத்துக்கோங்க, வசம்பு ஒரு துண்டு. இந்த வசம்பு பண வசிகத்தை ஏற்படுத்தக்கூடியது. நம்மளுக்கு கடன் தீரணும் அப்படின்னா எதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு கடன் வாங்குகிறோம்? பண பற்றாக்குறையினால் கடன் வாங்குகிறோம். அப்போ பண வரவு நம்மளுக்கு அதிகமாயிடுச்சுன்னாலே நம்மளுடைய கடன் பிரச்சனை, கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் வராது. அப்போ இருக்கிறக்கூடிய கடனையும் தீர்த்து இனிமேல் கடன் வாங்காத ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு அமையணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சுக்கு வசம்பு இது இரண்டையும் உங்கள் வலது கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 27 முறை அல்லது 108 முறை நீங்கள் பாராயணம் பண்ணிட்டு அடுத்தது முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை அனைத்தும் தீர்ந்து என் வீட்டில் செல்வச் செழிப்பு ஏற்படுத்த வேண்டும், நான் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் அப்படின்னு முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த ரெண்டையுமே முருகனுடைய பாதத்தில் வச்சிருங்க. வச்சுட்டு அது அப்படியே இருக்கட்டும். அது எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து எப்பெல்லாம் வழிபாடு செய்யும் பொழுது தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டுறீங்களோ அப்போ அதற்கும் சேர்த்தே காட்டுங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ந்த பிறகு அந்த சுக்கையும் வசம்பையும் எடுத்து கொண்டு போய் ஓடுகிற நீர்நிலைகள்லையோ இல்லை கால்படாத இடத்துலையோ அந்த ரெண்டு பொருட்களையும் போட்டுடுங்க. செவ்வாய்க்கிழமை அன்று இதை செய்யும் பொழுது கட்டாயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான கடன் பிரச்சனைகள் முற்றிலுமாக தீரும். கடன் பிரச்சனை நம்மளுக்கு தீர்வதோடு இனிமே கடன் வாங்காத ஒரு சூழ்நிலைகள் நம்மளுக்கு ஏற்படும். அப்போ கட்டாயம் செவ்வாய்க்கிழமை அன்று இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை சுத்தபத்தமாக இருக்கும்போது மட்டும்தான் நாம் செய்யணும். அதனால் இந்த வாரம் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறோமா, வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாட்களில் இதை செய்யலாமா? தாராளமாக செய்யலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. இந்த வழிபாடு செய்வதற்கு குறிப்பிட்ட ஏதாவது ஒரு நேரம் இருக்கிறதா அப்படின்னா செவ்வாய் ஓரை நேரத்தை எடுப்பது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அம்மா அந்த நேரத்தில் நாங்கள் வெளியில் போயிடுவோம், வேலைக்கு விட்டு நாங்கள் அந்த டைமில் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க உங்களுக்கு மாலை 6 மணியிலிருந்து 8 9 மணி வரைக்கும் கூட நீங்கள் இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். மாலை 6 மணியிலிருந்து இரவு 9 மணிக்குள்ளாக இந்த வழிபாட்டை செய்து பாருங்கள். இந்த இரண்டு பொருட்களும் உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தி அதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளை குறைத்து இனிமே வாழ்க்கையில் கடன் வாங்காத ஒரு சூழ்நிலைகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். கட்டாயம் நம்பிக்கையோடு செய்யுங்க. முருகப்பெருமானை நம்பணும் அப்படின்னா எப்பவுமே அவர் நம்மளை கைவிட மாட்டாருங்க. கண்டிப்பாக முருகனை மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்யுங்க. பணப்பிரச்சனை மட்டும் இல்லைங்க, நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளும் சரியாகி நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, நிம்மதியாக நம்ம இருக்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.